திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய தேவாரம் நான்காம் திருமுறை, பண் காந்தாரம், பதிகம் இரண்டு, பாடல் ஏழு, தலம் அதிகை வீரட்டானம், நாடு நடுநாடு. குலைவரி வேங்கை அதலும் குளவோடு இங்கு பொன் இலங்கு பொன் தோடும். குலைவரி வேங்கை அதலும் குளவோடு இலங்கு பொன் தோடும் விளைபெரு சங்கக் குலையும் விளையில் கபால கலனும். விளைபெரு சங்கை குழையும் விளையில் கபால கலனும் மலைமகள் கை கொண்ட மார்பும் மணியார்ந்த இலங்கு மிடிரும் உளவு கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம். உளவு கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். ஏழாம் பாட்டோட விளக்கத்தை பாட்டலாம். இந்த பாட்டில் சுவாமி என்ன சொல்கிறார் அப்படின்னா, புலியை கொன்று தோலை உடுத்தி கொ கொண்டவர் சிவபெருமான், நம்ம அனைவருக்கும் தெரியும். அதை எப்படி இதில் வர்ணிக்கிறார் அப்படின்னா, கோடுகளை கோடுகளை கொண்ட புலி புலித்தோலை வந்து அணிந்திருப்பவரே, தன்னால் கொல்லப்பட்ட கோடுகளை உடைய புலித்தோலை அணிந்திருப்பவரே, தனது இரண்டு தோள்கள் மீதும் படும் தோளின் படு பெரிய தோள்களை கொண்ட இருப்பவரே, விலை உயர்ந்த சங்கு குழை குழை குழையினை காதில் அணிந்திருப்பவரே, மண்டையோடு வைத்து பிச்சை எடுத்து பிச்சாண்டாரோட இதை நம்ம முன்னாடியே நம்ம பார்த்துருக்கோம், பிச்சாண்டாரோட அவதாரத்தை. அந்த ப அந்த ஒரு ஒரு குறிப்பையும் இதை சொல்கிறாரு. பிச்சா கையில் வந்து மண்டையோடோடு இருப்பவரே, அம்பாளுக்கு வந்து தன்னுடைய இடப்பாகத்தை கொடுத்துருக்கவரே, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சிவபெருமானே, கெடில நீதிக்கரையில் இருக்கும் சிவபெருமானே, அதிகை வீரட்டனீஸ்வரரே, நான் அவரை வணங்கும் அடியாரான எனக்கு எந்த துன்பமும் எந்த அச்சமும் எனக்கு கிடையாது, நான் எதற்கும் அஞ்ச மாட்டேன், இதில் என்னை வந்து அவர் காத்து ரட்சிப்பாருங்கிறத இந்த பாட்டோட விளக்கம்.